சார், மூணாவது வழக்குல
சவுக்கு சங்கர் தாக்கப்பட்டதாகவும் விசாரிக்க சொல்றதுக்காக சொல்லியிருக்காரா நீதிபதி ஏதாவது?
சார், கோவை சிறையில தாக்கப்படுதுல என்ன சொன்னார் சார்?
அவரே சொல்லியிருக்காரு.
என்ன சொன்னார் சார்?
இல்ல இல்ல, காயம் பத்தி ஏதாவது கேட்டாங்களா
இவர் சவுக்கு சங்கர் சொல்லியிருக்காரு தனக்கு ஏற்பட்ட காயங்களை பத்தி. உங்களை பாதுகாப்பா வைக்க சொல்றேன் நானு, நீங்க அதை பத்தி எந்த வருத்தமும் பட வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு கொண்டு வந்த காவலர்களும் அங்க உங்களை முறையா எடுத்துட்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி நடக்கும். ஏற்கனவே உயர் நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறதுனால அந்த உத்தரவின் அடிப்படையில் செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு அறிவுறுத்தல்.
இது
சார்?
சார், ரெண்டு வழக்குல
அடி தாக்கப்படுறது குறித்து ஏதாவது சொன்னாரா?
சார், பெண் காவலர்கள் பத்தி,
எப்படி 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 என்ன சொன்னார் சார்?
தாக்கப்பட்டது எப்படி தாக்கப்பட்ட, அவர் தாக்கப்பட்டது வந்து அவர் சொன்ன விவரங்கள், அவரை ஜெயில் உள்ள வச்சுதான் தாக்குறாங்க. அவர் முகத்தை கட்டிட்டு ஒரு 10 நபர்கள் சேர்ந்து ஒரு இருட்டறையில வச்சு தாக்கப்பட்டதா அவரே வந்து நீதிபதி
சொல்றாரு.
சார், ரெண்டு வழக்குல முகாந்திரம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா சார் நீதிபதி?
முன்னாடி சொன்னாரு.
அந்த நீதிமன்ற காவலுக்கு அனுப்புறது
முகாந்திரம் இல்லைன்னு சொல்லல, கைதிக்கான நீதிமன்ற காவலுக்காக தகுந்த இதற்கான
காவல் கொடுப்பதற்கு
இல்ல, அது தொடர்பா வந்து ஏதாவது மன்னிப்பு ஏதாவது கேட்டாரா
காரணங்கள் சரியாக குறிப்பிடல.
பெண் காவலர்கள்
சார்?
அதெல்லாம் எதுவும் கேட்கல.
பத்தி பேச மாட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாரா சவுக்கு சங்கர்?
அவரே சவுக்கு சங்கர் வந்து இனிமேல் நான் இந்த மாதிரி தவறான சங்கதிகளோ இல்ல நான் யூடியூப்லயோ எந்த விதத்தையும் நான் போட மாட்டேன்னு ஒரு அண்டர்டேக்கிங் அபிடவிட் கொடுத்திருக்காரு.
அதாவது
மன்னிப்பு கேட்டாரான்னு கேக்குறேன்.
ஆம், அண்டர்டேக்கிங் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி எழுதி கொடுத்திருக்காரு.
மன்னிப்பா?
இல்ல அண்டர்டேக்கிங் அபிடவிட், இனிமேல் யூடியூப்ல நானு இந்த மாதிரி சங்கதிகள் போட மாட்டேன்னு சொல்லி அண்டர்டேக்கிங் அபிடவிட் கொடுத்திருக்காரு.
இப்போ இங்க
அதை
யூடியூப்
அஃபிடவிட் ஃபைல்
கன்சிடர் பண்ணி,
பேச மாட்டேன்னு சொல்லியிருக்காரா?
பண்ணிருக்கா சார்?
ஆமா, அந்த ஒரு காரணத்தையும் காட்டி ரிமாண்டை ரிஜெக்ட் பண்ணிருக்காரு.
இல்ல இல்ல,
சார், மூணாவது கேஸ் ரிமாண்ட் டேட் என்னைக்கு சார்?
பெண்கள் குறித்து அவதூறா பேச மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
பொதுவா யூடியூப்ல பேச மாட்டாரு
பொதுவாகவே யூடியூப் சேனல்ல நான் தவறான சங்கதிகள் யார் மனதையும் புண்படுத்துமாறு நான் எந்த சங்கதிகளும் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சார், மூணாவது கேஸ் ரிமாண்ட் டேட் என்னைக்கு சார்?
மூணாவது கேஸ் இன்னைக்கு தான் ரிமாண்ட் பண்றாங்க. ஃபார்மல் அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு தான் ரிமாண்ட் பண்றாங்க.
எது வரைக்கும் டேட்டு சார்? டேட்டு
15 days, 15 days, 25 24/5 வரைக்கும் காவல் நீட்டிப்பு பண்ணிருக்காங்க. இதுக்கு நடுவில் பிணை மனு தாக்கல் பண்ணிருக்கு. அந்த பிணை மனுவை வாங்கியிருக்காரு.
சார். மற்ற வழக்குகள் பற்றிய விவரங்கள் ஏதாவது தெரிவிச்சிருக்காங்களா?
அது என்னைக்கு வருது சார்?
தொடர்ந்து வழக்குகள் பதிவு பண்ணிருக்காங்க, அதுக்கு என்ன பண்ண போறீங்க நீங்க? வழக்கறிஞரா நீங்க என்ன பண்ண போறீங்க
இல்ல, சட்ட முறைப்படி எதெல்லாம் எந்த மாதிரியாக ஃபேஸ் பண்ணணுமோ அதைப்படி நடக்கிறதுக்கு ரெடியா இருக்கும்.
ஜாமீன் மனு பெட்டிஷன் என்னைக்கு வருது, விசாரணைக்கு வருது சார்? ஜாமீன் மனு பெட்டிஷன்
ஜாமீன் மனு பெட்டிஷன் தேதி இன்னும் குறிப்பிடல. தேதி நாளைக்கு வந்து
சார்?
சார்,
நீதிமன்றத்தில் பார்க்கலாம்.
தொடர்ந்து வேற
இருட்டறையில 10 பேர் வந்து அடிச்சதாகவும் முகத்தை கட்டி அடிச்சதாகவும் சவுக்கு சங்கர் சொன்னாரு.
அது சவுக்கு சங்கர் சொன்னது.
அதுக்கு நீதிபதி என்ன சொன்னார் சார்?
அதுக்கு அதையெல்லாம் எழுதியிருக்காரு, ரிப்போர்ட்டா எழுதியிருக்காரு. உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நல்ல விதத்துல உங்களை பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. நீங்க அதுக்கு எந்த கவலையும் பட வேண்டாம் சொல்லி ஆறுதல் சொல்லி அனுப்புறாங்க.
சார், உங்க பேர் சார்?
விஜயராகவன்.
சார், வேற ஏதாவது கேஸ் போட்டு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? புதிய வழக்கு ஒன்று பதிவு பண்ணிருக்காங்க, அதை பத்தி ஏதாவது தகவல் சொல்லியிருக்காங்களா?
இல்ல இல்ல தற்போது எந்த தகவலும்
அதுதான் அந்த கிளாம்பாக்கத்துல அதுதான் அவங்க
அது இல்ல அது இல்ல அது
வரல.
சொன்னாங்க.
இல்ல அது இல்ல, வேற கேஸ் ஒன்று போட்டிருக்காங்க, அது ஏதாவது சொல்லியிருக்காங்களா கேட்டா? சென்னை
இல்ல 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 அந்த மாதிரி எந்த தகவலும் வரல. ஒரு 158/2024 CMDA சம்பந்தமா அந்த பஸ் கேளம்பாக்கம் பஸ் நிலையத்தை சம்பந்தமா அந்த ஒரு முதல் தகவல் அறிக்கை மட்டும் பதிவு பண்ணதை எடுத்துட்டு வந்தாங்க. அதுலதான் இப்ப நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்.
பெண் காவலர் மேல ஒரு புகார் கொடுத்து அது ஒரு வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க.
இல்ல இல்ல.